கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் அதன் 8, 9, 10 ஆகிய வசனங்கள். இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? இன்னும் நீங்கள் உணரவில்லையா? 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், 7 அப்பங்களை 4000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? பாருங்க, இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்தில் ஒரு காரியத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். பரிசேயர் சதுசேயர் என்பவர்களுடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை அவர் பேசும்பொழுது சீஷர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அப்பங்கள் கொண்டு வரல போல, அதை குறித்து தான் இயேசு எதையோ நம்ம கிட்ட பேசுறார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை இயேசு அறிந்து அவர்களை பார்த்து அற்ப விசுவாசிகளேன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறார். இங்கே சீஷர்களுக்கு விசுவாசம் இருக்கு, ஆனா அந்த விசுவாசத்தின் அளவு குறைந்திருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அற்ப விசுவாசம் என்று சொல்லி இயேசு அதை அட்ரஸ் பண்ணுகிறார். என்ன நடக்கிறது, அவங்களுக்கு என்ன சொல்றாரு? ஏற்கனவே ஒரு முறை இப்படி அப்பங்கள் இல்லாத சூழ்நிலையில வெறும் 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு மேலானவரை நான் போஷித்தேனே, 7 அப்பங்களை கொண்டு 4000 பேருக்கு மேலானவர்களை நான் போஷித்தேனே, உங்களிடத்துல அப்பம் இல்லை என்று சொன்னா என்னால் அப்பத்தை உருவாக்கி கொடுக்க முடியும், இல்லை குறைந்த அளவு அப்பங்களை வைத்திருக்கிறீங்கன்னா அதை பெருக பண்ணவும் என்னால் முடியும், நீங்க ஏன் இதை நினைவு கூறாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இயேசு சீஷர்களை திட்டினதை நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய சமயங்கள்ல இயேசு நமக்கு செய்த அற்புதங்களை நினைவு கூறாமல் போகிறதுனால அவிசுவாசமும் அற்ப விசுவாசமும் நமக்குள்ள வருகிறது. அதாவது ஒரு பிரச்சனையை கடக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைக்கு முன்னாடி அதற்கொத்த வேற ஒரு பிரச்சனையை நீங்க எளிதில் கடக்கும்படி இயேசு உங்களுக்கு உதவி செய்திருப்பார். நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அதை நினைவு கூறணும். அந்த பிரச்சனையை எவ்வளவு அழகா ஆண்டு கடக்க பண்ணினார், நிச்சயமா இந்த பிரச்சனையும் அதே போல நான் கடந்துருவேன் அப்படின்ற நம்பிக்கைக்கு நீங்க வரணும்னு சொல்லி இயேசு விரும்புகிறார். பாருங்க, தாவீது இதை செய்ததை நீங்க பார்க்க முடியும். அதாவது ஒரு விசை சிங்கம் தாவீதுக்கு எதிர்கொண்டு வருகிறது, ஒரு விசை கரடி எதிர்கொண்டு வருகிறது. இது ரெண்டுத்தையுமே தாவீது கர்த்தருடைய பலத்தினால ஜெயிக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இப்பொழுது கோலியாத் தாவீதுக்கு எதிர்கொண்டு வருகிறார். அந்த சிங்கத்தை போல கரடியை போல கோலியாத்தும் ஒருவன் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன பண்றார் தெரியுங்களா? நினைவு கூறுகிறார். அதாவது இஸ்ரவேலர்களும் சவுல் ராஜாவும் கோலியாத் முன்னாடி நிற்க முடியாம ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த தாவீது மாத்திரம் எப்படி அந்த கோலியாத்துக்கு முன்னாடி நின்று ஜெயத்தை எடுக்க முடிந்ததுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, தாவீது நினைவு கூர்ந்தார். எதை நினைவு கூர்ந்தார்? இதற்கு முன்பாக சிங்கம் வந்தபோது கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். இதற்கு முன்பாக கரடி வந்தபோது கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அப்படியே இந்த கோலியாத் வந்தபோதும் கர்த்தர் எனக்கு உதவி செய்ய போகிறார் என்று தாவீது நம்பினதுனால அவர் தைரியமாய் நினைவு கூர்ந்து தேவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில பெருகி அந்த யுத்தத்தை தாவீது ஜெயித்ததை நீங்க பார்க்க முடியும். இன்றைக்கு நீங்களும் நானும் கூட இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா இதற்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்னென்ன அதிசயங்களை செய்தார் என்பதை நம்ம நினைவு கூற வேண்டும். அதை நினைவு கூறும் பொழுதுதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரச்சனையே இல்லைன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரமாய் நம்ம விடுதலை செய்யப்பட போகிறோம் என்பதை நம்ம உணர்ந்து கொள்வோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அற்ப விசுவாசம் மாறி விசுவாசத்துல ஒரு மிகப்பெரிய பெருக்கத்தை பார்க்க முடியும். விசுவாசம் பெருகும் பொழுது ஜெயம் சீக்கிரத்துல உண்டாகும். எனவே இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஆலோசனை என்ன? இதற்கு முன்பு கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லா அதிசயங்களையும் நினைவு கூர்ந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்ப இருக்க பிரச்சனையை எளிதாய் கடப்பீங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சீஷர்கள் பிரச்சனைகளை குறித்து கலங்கின பொழுது ஆண்டவரே அவர்களுக்கு உங்க அதிசயங்களையும் அதிசயமான கிரியைகளையும் நினைவு கூற கற்றுக் கொடுத்தீங்க. அப்படியே இன்றைக்கு எங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. ஆண்டவரே, நாங்களும் எங்க வாழ்க்கையில் நீங்க செய்த எல்லா அதிசயங்களையும் நினைவு கூறுகிறோம். ஆவியானவர் எங்களை பலப்படுத்துங்க. எங்களுக்குள்ள இருக்கிற அற்ப விசுவாசங்களை மாற்றி விசுவாசத்துல பெருகவும் காரியங்களை ஜெயமாய் நாங்கள் மாற்றிக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.